உன்னுடைய வரலாற்றில் பாட்டை குறைச்சது நான் பாடின ஆளு கிடையாது. இன்னும் எத்தனையோ பாட்டு இருக்குது. ஒவ்வொரு சீர் கொடுக்கறதுக்கும் ஒரு பாட்டு இருக்குது. என்னய்யா, நாடகத்தில் பாடுறது கம்மி.
ம். சரி.
அவங்களை வழி அனுப்பி வைக்கிற வேலையிலே இதையெல்லாம் கொடுத்து வழி அனுப்பணும்னா ஒரு நாள் பொழுதாயிரம்.
ஆ.
அவங்க ஆட்டம் ஆட்டம் எல்லாம் காலையில் எடுத்து அடிக்க ஆரம்பிச்சோம்னா சாயங்காலம் 7 மணி ஆயிரம் வீட்டுக்கு போகிறதுக்கு.
காலையில எடுத்து கொடுக்க அடிச்சோமா. ஆமா தாங்க உண்மை.
நாங்கள் அப்படிலாம் ஆட வச்சுக்கிட்டு இருக்கிறோம்.
ம்.
இன்னைக்கு நேற்று அந்த ஆட்டம் ஆடுறோம்.
ஆ.
அப்படிலாம் நம்ம ஆட்டத்தை பார்த்துட்டான்.
சரி.
இந்த வெள்ளையும் வெள்ளச்சாமி ஆட்டத்தை பார்த்துட்டான்.
சரிங்க.
உட்காரு சாமி, நீ உட்காரு கீழே.
பிடிச்சு உக்காரு.
இன்னைக்கு இந்த உலகத்துல நம்ம ஒரு கலியுக தெய்வமா வாழ்வதற்கு காரணமா இருந்தாரே.
காரணம்
இனம் விட்டு இனம் போனதுனால வெள்ளியமலை அன்னைகள்லாம் வழிமறிச்சு வெட்டி கொன்னாங்க.
ஆ. சரி.
வாழ்ந்தாலும் உன்னோட செத்தாலும் சத்தியம் பண்ண சத்திய நீதிக்காக எங்கூட மாண்டு உடன்கட்டை ஏறினா வெள்ளியம்மா.
தெய்வமே.
நாங்க நம்பி போன பாண்டிமணி தெய்வம் தான் எங்களுக்கு அடைக்கலம் கொடுத்து வாழ வச்சாரு.
பாண்டி.
அந்த புத்தங்குடிமேடு ஊரடை கரையோரமாக சங்கமத இரண்டமடத்தில் அமர்ந்திருக்கிறானே மதுரை பாண்டிமுனி.
கரையோரமாக டேய்!
அந்த தாய் மதுரை மீனாட்சி அம்மனுக்கு மொட்டை கோபுரம்.